ஒரு தற்கூரியாக உளறிக் கொண்டிருக்கிற ஒரு நபர் யார் என்று கேட்டால் பொட்டிமணி, ஊழல்மணி, அழுகிய சின்ன மாங்காமணி. வன்னியர்களுக்கு துரோகம் பண்ணிச்சு, மரியாதை கெட்டுடும், செருப்பு பிஞ்சிடும். உனக்கு மரியாதை தரணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அந்த பொட்டிமணி, ஊழல் மணி, அழுகிய சின்ன மாங்காமணி, அன்புமணி, திருட்டு மணி. எம்ஜிஆர் ஒரு 10 வருஷம் உயிரோட இருந்தா பிஎம்கே கட்சியை முடிச்சிருப்பாரு. அவர் சமூக நீதி பத்தி எல்லாம் நீ பேசணும்னு வச்சுக்கோ, பிச்சு எடுத்துருவேன். பிளக்கா பையன் மாதிரி பேசுற ஒரு சின்ன ஐயா, சின்ன பையா நீ அரசியல்ல. இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க அப்பா அவனை துரத்தினார், ஓடி போடுறான் வெளியேன்னு சொல்லிட்டு. வன்னியர்களுக்கு விரோதமான கட்சி திமுகன்னு பேசும்போது செருப்பு பிஞ்சு போற மாதிரி அடிக்கலாமான்னு கோவம் வருது எனக்கு. ஏய், நீ அரசியல்ல பியூஸ் போன பல்பு. உங்க அப்பா வெளியே அந்த பிரச்சார வண்டியில உக்காந்து வெளியே வந்தாருன்னா அத்தனை பேர் ஓடி போடுவான். சேலத்துல ஒரு தொகுதியாவது நீ ஜெயிச்சு பாரானா. நீ இப்ப நடத்தின பொதுக்குழுலே சேலத்துல இருக்கிற எம்எல்ஏ போய் ஹாஸ்பிட்டல்ல பத்துனாங்க, மூஞ்ச முழிக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ ஜெயிச்சிருவியா? பல்ப் பியூஸ் போன பல்பு, டுப்பாக்கு ஒரு டம்மி பீஸ், நீ ஜுஜுபி, நீ பச்சா, நீ என்ன பேசிட்டு இருக்க? திமுக உனக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி பிச்சை போட்டுச்சு, அதை வாங்கி நீ திமுக எதுவும் செய்யல நான் பேசுறேன். சௌமியா அன்புமணி 1000 ரூபாய் நாங்க கேட்டுமா, 1000 ரூபாய் நாங்க கேட்டுமா, 1000 ரூபாய் நாங்க கேட்டுமா. நீ யாரு? உனக்கு என்னத்துக்கு 1000 ரூபாய்? நீ தான் பலாயிரம் கோடி வச்சிருக்கிற, திருட்டு திருடு திருடி வச்சிருக்கிற. வன்னியர்களுக்கு என்ன பண்ணுச்சு திமுக? இன்னொரு முறை சொன்ன வாய் மேலே ஒரு குத்து குத்துவேன். நீ டுப்பாக்கு ஒரு டம்மி பீஸ், bjp கிட்ட பிச்சை எடுத்து சாப்பிடுறவன்.